Hi friends, இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய நல்லா காரசாரமான பேச்சுலர் மட்டன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ரொம்ப டைமும் தேவைப்படாது, பொருளும் அதிகமாக தேவைப்படாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு பொரிய விட்டுடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நசுக்கி சேர்த்துக்கலாம். நாலு நாலு வரமிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ முழுசாக சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் மட்டனும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டேன். இப்போ மட்டனை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மட்டன்லேயே நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது மட்டன்லேயே தண்ணி விடும். அதுலேயே கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நல்லா மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு எடுத்து பார்க்கும்போது நல்லா தண்ணி சுண்டி இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்படி ஒரு டைம் மட்டன் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர அளவுக்கு மட்டன் நல்லா வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான நல்லா காரசாரமான பேச்சுலர் மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye friends.